ஒன்பதாவது மிக முக்கியமானது, அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இனிமையானவர்களே, இளைஞர்களே, வாலிப பெண்களே, சில்ட்ரன்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பற்றி உங்களுக்கு தெரியல. இது மட்டும் இல்லை, ரெண்டாயிரம் இல்லை, ஒரு அதான் ஒரு முப்பத்தி மூணு ஆயிரம் ஆண்டுகளாகவே இங்கே என்ன நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியல. நிறையா அதுக்கு நீங்கள் நிறைய புத்தகங்கள் படிங்க, தெரிஞ்சிக்க முடியும். இப்போ ஒன்றும் கெட்டு போகல. ஸோ வருங்காலம் இங்கே யாரும் நம்ம சாரி டு சே நம்ம உயிரோடு இருக்க போகிறது இல்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க. தாத்தா அடிக்கடி சொல்கிறேன், நேற்று என்பதே இல்லை, நாளை என்பது இல்லை, இன்றைக்கி கொண்டாடுன்னு சொல்கிறேன். அதனால் இந்த சினிமா ஆசை ஆகட்டும், சீரியல் ஆசை ஆகட்டும், இதில் வீடியோ போட்டால் காசு வரும், அதில் வீடியோ போட்டால் காசு வரும், ஒரு மயிரும் வராது. ப்ளூ டிக்கு போடு, ப்ரீமியர் கட்டு, அதை நக்கு, இவன் சம்பாதிப்பானே தவிர உன்னை பிச்சைக்காரனாக முப்பத்தி மூணு ஆயிரம் ஆண்டுகளாக இன்னைக்கு வரைக்கும் நீ ஒரு கொத்தடிமை தான். மாறுதல்கள் இல்லை. இப்போது மாறுதல் உண்டு, அது இயற்கை செய்ய வேண்டிய வேலை. நீலாம் ஒன்றும் அது அதுவா மாறும், இதுவா மாறும், இதுவும் கடந்து போகும், உலகம் கடந்து போகும். அதுதான் எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய உத்தமர்கள் கையில் இந்த உலகம் வந்துடும். அவர்கள் இந்த உலகை வழிநடத்துவார்கள். இத்தனை காலம் இந்த உலகத்தை நாசம் பண்ண, அயோக்கியத்தனம் பண்ண உங்களை கல்கியோ அந்தி கிறிஸ்துவோ இயேசுநாதரோ வந்து கொண்டு இருக்கிறாங்க. பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஜாக்கிரதை.